Welcome to Knowledge Warriors. எல்லோரும் குரூப் 4க்கு ரெடி ஆகிக்கிட்டு இருப்பீங்க. ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிப்போம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. யார் ஒருத்தவங்க டெய்லி படிக்கிறாங்களோ அவங்களால தான் ஜாப் வாங்க முடியும். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணாதீங்க. அது கண்டிப்பாக வர்ற டயத்தில் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் இப்போலேருந்து டெய்லி படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மற்றும் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடுகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இது 6th புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் யூனிட் 3. ஓகேங்களா? சிலபஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின் வரும். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு எதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் அதே காலத்தில் உள்ள நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்க்க போகிறோம். வேறு எங்கெங்கே என்னென்ன நாகரிகம் இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். எதனால் அதை நகர நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் நகர நாகரிக மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி நம்ம அறிஞ்சிக்க போகிறோம். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் பரவி இருந்த முக்கிய இடங்கள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஓகேங்களா? முக்கியமாக இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். காலக்கோடு. ஓகேங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகில் தொன்மையான நாகரிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பழசு எதுனா மெசபடோமியா நாகரிகம். இதோட காலம் பாருங்கள், 3500லேருந்து 2000 கிமு. ஓகேங்களா? அதாவது பொது ஆண்டுக்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் 3300லேருந்து 1900 வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எகிப்து நாகரிகம் 3100லேருந்து 1100 கிமு. அடுத்து பார்த்தீங்கன்னா சீன நாகரிகம். ஓகேங்களா? 1700லேருந்து 1122 கிமு. ஓகேங்களா? இதாங்க இந்த 4 நாகரிகத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? இதில் பழமையானது எதுனா மெசபடோமியா, சிந்து சமவெளி. நம்ம இதில் எதை பற்றி படிப்போம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி இது படிப்போம். ஏன்னா இது இந்தியாவில் உள்ள நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேங்களா? இப்போ வாங்க இந்த சப்ஜெக்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, எது எது இம்பார்ட்டண்டான கொஸ்டின்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஒரு நாகரிகம் அப்படின்னா எங்கே தோன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் தாங்க. எதுக்காக ஆற்றங்கரை ஓரத்தில்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நல்ல வளமான மண் எல்லாம் கிடைக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீர். ஓகேங்களா? நல்ல தண்ணீர் கிடைக்கும். அவங்க வளர்த்த கால்நடைகளுக்கும் தண்ணீர் கிடைக்கும். அவங்களோட உபயோகத்திற்கும் தண்ணீர் கிடச்சிக்கிட்டு இருந்திருக்கு. ஓகேங்களா? அதனால தான் பார்த்திங்கன்னா மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் தான் எல்லா நாகரிகமும் வளர்ந்துருக்கு. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் பேர்லேயே இருக்குது. சிந்து நதி அதை சுற்றி உள்ள பகுதியில் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ கீழடி கூட பார்த்திங்கன்னா வைகை ஆற்றை சுற்றி வந்த நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுவும் ரொம்ப பழமையான நாகரிகம் தான். ஓகேங்களா? ஆனால் நமக்கு இப்போ டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தது தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலக்கோடாக கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே பார்த்துக்கோங்க ஒரு ஆட்டை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மெசபடோமியா, ரெண்டாவது சிந்து சமவெளி, மூணாவது எகிப்து, நாலாவது சீன நாகரிகம். இதை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த டாப்பிக்கில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி கொஸ்டின் கேட்பாங்கங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த இருக்கு பாருங்க நான் சொன்னது. மக்கள் ஏன் வந்து பார்த்திங்கன்னா நதிக்கரையில் குடியேறினாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் வளமான மண், அங்கே நன்னீர் பாயிறதுனால போக்குவரத்துக்கும் ஈஸியாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறம் கரப்பாங்கிறது என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதையுண்ட நகரம். ஓகேங்களா? கரப்பாங்கிறதுக்கு பொருள் என்னன்னா புதையுண்ட நகரம். அடுத்தது இதில் என்ன கொஸ்டின் மேக்சிமம் வரும்னா இந்த இதை பார்த்துக்கோங்க. கரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சார்லஸ் மேசன். ஓகேங்களா? இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ மேசன்னா நம்ம என்ன சொல்லுவோம், கொத்தனாருன்னு சொல்லுவோமா? இடிபாடுகள்னு ஒரு வார்த்தை வருதா? இடிபாடை சரி செய்கிறது யார்? மேசன், கொத்தனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் ஆங்கிலேயர் தமது நூலில் விரிவாக்கினவர் யாருன்னு கேட்டால் சார்லஸ் மேசன். ஈஸியாக ஒரு மார்க் வாங்கிடலாம், நல்லாவும் மைண்டில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? இவர் யாருன்னு கேட்ட கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. இவர் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் படைபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும் ஆவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செங்கற் கோட்டைகள், அப்புறம் பாழடைந்த சுவர்கள், கோபுரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிபி அதாவது பொது ஆண்டு 1856 வந்து பார்த்திங்கன்னா பொறியாளர்கள் வந்து லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. நிலத்தை தோண்டிக்கிட்டு இருக்க போது பார்த்திங்கன்னா அங்கே நிறைய சுட்ட செங்கற்கள் கிடச்சிருக்கு. அதெல்லாம் இவங்களுக்கு என்னன்னே தெரியாமல் அவங்க மாட்டுக்கெல்லாம் அதை ரயில் பாதையில் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1920ல் பார்த்தீங்கன்னா கரப்பாவையும் மொகஞ்சந்தரோவையும் தொல்பொருள் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாங்க. நீண்ட நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1924 இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் சேர்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஜான் மார்ஷல் கரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிஞ்சார். ஓகேங்களா? கரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையில ஒரு பொதுவான அம்சம் இருக்குன்னு சொன்னவர் யாருன்னா ஜான் மார்ஷல். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இதை பார்த்து வச்சுக்கோங்க, இது முக்கியம். நாகரிகம் என்ற சொல் எப்படி இந்த இப்போ கரப்பா நாகரிகம், சிந்துச்சமவெளி நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி நாகரிகங்கிற சொல்லு பண்டைய லத்தீன் சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்திருக்கு. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகரம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நாகரிகம் என்ற சொல் எந்த மொழியிலேருந்து வந்துச்சுன்னு கேட்டால் லத்தீன் மொழியில். இதன் பொருள் சிவிஸ் அப்படிங்கிறது என்பதன் பொருள் என்னன்னா நகரம் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு, பார்த்துக்கோங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் எப்படி அங்கே அந்த இடத்த ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இதை கொடுத்துருப்பாங்க. இங்கே கிடைக்கிற பொருட்கள், உடைந்த பானைகள், ஓடுகள் இதை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் இலக்கிய ஆதாரங்களை வச்சு கண்டுபிடிப்பாங்க. வான்வழி புகைப்படங்களை வச்சு கண்டுபிடிப்பாங்க. நிலத்தடியில் அந்த காந்தப்புல வருடியை பயன்படுத்தி கண்டுபிடிப்பாங்க. இதை வந்து நிலத்தடியை ஆய்வு செய்ய என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ஸ்கேனரு, காந்தப்புல வருடி. ஓகேங்களா? இது கூட கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு, பார்த்துக்கோங்க. அடுத்து எஞ்சிய தொல்பொருள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பது ரேடார் கருவி மூலமும் கண்டுபிடிச்சி இந்த இடத்துல ஏதாச்சும் பொருள் தட்டுப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல ஆராய்ச்சி செய்வாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து இது ரொம்ப முக்கியமானதுங்க, முக்கியமான பகுதி. இந்திய தொல்லியல் துறை, அதாவது ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்கம் என்ற நில அளவையர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடில்லி. எப்போ நிறுவனார்னு கேட்டிங்கன்னா 1861 அலெக்சாண்டர் கன்னிங்கம். இவர் யாருன்னா நில அளவையர். நில அளவையர்னா யாருன்னா சர்வேயர்னு அர்த்தம். ஓகேங்களா? சர்வேயர் அவர் பண்ணியிருக்காரு. இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடில்லியில். ஓகேங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இதில் கால வரையறை, இந்த சிந்துச்சமவெளி நாகரிகம் எந்த காலம் உடையதுன்னு பார்த்துக்கோ. தெற்காசியா, புவி எல்லையில் வந்து தெற்காசியா இருக்கும். காலப்பகுதி வந்து வெண்கல காலம். ஓகேங்களா? வெண்கலங்கள் பயன்படுத்தின காலத்தில் வந்து உண்டாகியிருக்கு. இதோட ஆண்டு பார்த்திங்கன்னா கிமு 3300லேருந்து 1900 முடியா இருக்குது. கதிரியக்க கார்பன் வயது மூலம் இதை வயதை கணிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதை பரப்பளவு வந்து 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், 6 பெரிய நகரங்களை கொண்டது, கிராமங்கள் 200க்கும் மேற்பட்டதை உள்ளடக்கியது. வெண்கல காலம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் தான் வெண்கல காலம். கற்காலம்னா அதுக்கு முன்னாடி வந்துடும். ஓகேங்களா? இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இரும்பு இதெல்லாம் அவ்வளோவா இவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா?
இது கரப்பா நாகரிகம், அது பறந்து விரிந்த இடங்கள், எல்லைகள். ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கரப்பா சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் பறந்து விரிந்துச்சுங்கிறத இடங்கள். இது கரப்பா இருக்குது, மொகஞ்சந்தரம் இங்கே இருக்குது. ஓகேங்களா? காளிபங்கன் இருக்குது. எல்லாமே இந்த இடத்த மட்டும் அப்படியே லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸாக இருக்கும், படிக்கும்போது யூஸாக இருக்கும். ஓகேங்களா? கரப்பா நாகரிகம் அதை ஒரு நகர நாகரிகம்னு ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள அமைப்பு பார்த்திங்கன்னா சிறப்பான நகர திட்டமிடுதல், அவங்களோட கட்டிடக்கலை வேலைப்பாடுகள் நல்லா இருந்திருக்கு, தூய்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பொருட்கள் எடை அளவீடெல்லாம் கரெக்டாக இருந்திருக்கு. ஒரு பொருள் கொடுக்கணுன்னா அதை அளந்து கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் நல்ல தரமான பொருட்களை உற்பத்தி செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அதை வச்சு தான் கரப்பா நாகரிகம் இது வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரப்பா நாகரிகம், அந்த நகர நாகரிகத்தில் பார்த்திங்கன்னா அவங்க கிராமத்தை வந்து அந்த ஊரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல திட்டமிட்டு அமைச்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமானதுங்க. சிந்துச்சமவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சமே திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு ஆகும். ரெண்டு அமைப்பாக அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இரண்டு பகுதிகளாக இருந்தன. இதை கூட கொஸ்டினாக கேட்கலாம். நகரங்கள் எத்தனை பகுதிகளாக திட்டமிட்டன பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதிகளாக. என்னென்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. ஓகேங்களா? மேல் நகர அமைப்பில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நகரத்தில் மேற்பகுதியில் சற்று உயரமான கோட்டை இருந்திருக்கு. ஓகேங்களா? கோட்டையில் தான் முக்கியமான பொருட்கள், உணவு இதெல்லாம் சேமித்து வைக்கிறதுக்கு வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் நகர நிர்வாகிகள் இதை இருந்திருக்காங்க. அப்புறம் பெருங்குளங்கள், தானிய களஞ்சியங்கள், இந்த உணவு இதெல்லாம். இப்போ ஒரு கேஸ் மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உயர்வான பகுதியில் பார்த்திங்கன்னா தண்ணி தேங்காது. அதனால் அந்த தானியங்கள் இதெல்லாம் பத்திரமா இருக்கும். நகரத்தோட கீழ்ப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சற்று தாழ்ந்தது. ஓகேங்களா? அதிக பரப்பு கொண்டது. அங்கே வந்து பொதுமக்கள் வசிக்கிற இடமா இருந்திருக்கு. ஓகேங்களா? பொதுமக்கள் அங்கே நிறையா பேர் வசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா கோட்டை, மன்னர்கள் இவங்க இருந்திருப்பாங்க. நகரத்தை நிர்வகிக்கிறவங்க இருந்திருக்காங்க. முக்கியமாக உணவு களஞ்சியம், தானிய களஞ்சியங்கள்லாம் அங்கே இருந்திருக்கு. ஓகேங்களா? இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துக்கே முன்னோடி அப்படின்னு ஒரு நாகரிகம் இருந்திருக்கு. அது என்ன நாகரிகம்னு பார்த்தீங்கன்னா மெஹர்கர் நாகரிகம். ஓகேங்களா? இது எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? இது எங்கன்னு கேட்க சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி நாகரிகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெஹர்கர். ஓகேங்களா? அங்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, இது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. ஓகேங்களா? இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்த இங்கே இருக்காங்க. இங்கே வேளாண்மை, கால்நடை எல்லாம் வளர்ப்பில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்களோட காலம் பாருங்களேன், கிமு 7000 ஒட்டிய காலத்தில் மெகர்கரில் நாகரிகம் இருந்திருக்கு. ஓகேங்களா? இவங்க கிமு 7000த்துலேயே இருந்திருக்காங்க. ஆனால் சிந்துச்சமவெளி நாகரிகம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 3300லேருந்து எப்போ வரைக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம், 1900 முடியா. ஓகேங்களா? ஆனால் இவங்க கிமு 7000. ஓகேங்களா? சரி, இப்போ சிந்துச்சமவெளி நாகரிகத்தில் தெருக்கள் வீடுகள்லாம் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சட்ட வடிவ அமைப்பை கொண்டு இருக்கு. நல்ல தெருக்கள் கரெக்டாக கிழக்கு மேற்காக வடக்கு தெற்காகலாம் கரெக்டாக கட்டியிருக்காங்க. இதெல்லாம் அப்படியே வாஸ்து விட்டுக்கோங்க. சரியா தவறா அந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க வாய்ப்பு உண்டு. சாலைகள் அகலமாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்திருக்கு. ஓகேங்களா? இரு ஓரங்களும் சீராக வீடு கட்டி இருந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுட்ட சுண்ணாம்பு கற்கள் இருந்திருக்கு. வீடுகளில் வந்து பல அறைகள் இருந்திருக்கு. ஒரு முற்றம் கிணறெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. சுட்ட சுண்ணாம்பு கல் ஏன் சுட்ட செங்கற்கல்லை ஏன் பயன்படுத்தினாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா மழை இதுலலாம் பார்த்திங்கன்னா கரையாது, நல்ல உறுதியானதாக இருக்கும். அதனால நல்ல செங்கற்கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து கட்டடங்கள் கட்டுவதற்கு ஏன் செங்கற்கல்லை பயன்படுத்தினா இவங்க இது வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை, மேலும் அவை நீரினால் கரைவதில்லை. ஓகேங்களா? அதனால தான் சுட்ட செங்கற்கல்லை பயன்படுத்தியிருக்காங்க வீடு கட்டுவதற்கு. அவங்களோட கழிவு நீர் அமைப்புகள் பார்த்திங்கன்னா நல்லா மூடி வச்சு தான் கழிவு நீர் கொண்டு போயிருக்காங்க. மேலிருந்து கீழாக சற்று சருகலாக வச்சு கட்டியிருக்காங்க. திடக்கழிவுகளெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்குறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இருந்து அவங்க அப்புறப்படுத்திக்கிடுவாங்க. திடக்கழிவு தேங்கினதுக்கப்புறம் அந்த நீர் மட்டும் கசிஞ்சு போகிறதுக்கான கட்டமைப்பெல்லாம் பயங்கரமாக அந்த காலத்திலே கட்டியிருக்காங்க. இது கேட்கவே நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்குளம் எங்கே இருந்துச்சுன்னா மொகஞ்சந்தரோவில் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பெருங்குளம் எங்கே உள்ளதுன்னு கேட்டால் மொகஞ்சந்தரோ. அப்போ வந்து மொகஞ்சந்தரோ, கரப்பா, லோத்தல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க ஆப்ஷனில். நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். பெருங்குளம் எங்கே இருந்துச்சுன்னா மொகஞ்சந்தரோவில் நல்ல பெரிய பெருங்குளம் கட்டியிருக்காங்க. இது தண்ணீர் உள்ளே வர்றதுக்கும் பழைய தண்ணீரை வெளியேற்றுறதுக்கும் எல்லாம் வச்சுருக்காங்க. இவங்க இயற்கை கீழே வந்து தண்ணி கசியாமல் இருக்க இயற்கை தார் அதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அதெல்லாம் இயற்கை தாரெல்லாம் அந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்காங்கன்னா நம்மளால் யோசித்து கூட பார்க்க முடியல, எவ்வளோ அறிவு புத்திசாலியாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது பக்கத்திலே கிணறு இருந்திருக்கு. ஓகேங்களா? கிணற்றுலேருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டது. ஓகேங்களா? அப்போ அந்த பழைய தண்ணீரை வெளியேற்றுறதுக்கும் அவங்க அந்த அமைப்பு வச்சுருந்துருக்காங்க. தானிய களஞ்சியம் எங்கே இருந்துச்சுன்னு கேட்க வாய்ப்புண்டு. கரப்பாலை. ஓகேங்களா? அங்கேயும் பார்த்தீங்கன்னா சுட்ட செங்கற்கல்லால் தான் பச்சு தானிய களஞ்சியம் இருந்திருக்கு. அது எப்படின்னா அந்த இது அகழ்வாராய்ச்சியில் போது கோதுமை, பார்லி, திணை, எள்ளு இவற்றோட எச்சங்க அதெல்லாம் கிடந்திருக்கு. அதை வச்சு இவங்க ஸோ இங்கே தானியம் சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மெயினாக செங்கற்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று எங்கே இருந்துச்சுன்னா ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கார்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முதிர்ச்சியடைந்த கரப்பா காலத்தை உடையது. ஓகேங்களா? இது கொஸ்டின் கேட்க அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டுங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. செங்கற்கற்கால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் எந்த மாநிலத்தில் இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ஹரியானா மாநிலத்தில். ஓகேங்களா? தானியம்னா ஹரி அவசர அவசரமாக ஓடும்ல, ஹரி ஹரி ஹரியப் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே, அப்போ ஹரியானா அப்படின்னு அவங்க ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அங்கே உள்ள ராகி கார்கியில். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மாபெரும் கட்டடம், இதுவும் எங்கே இருக்குன்னா மொகஞ்சந்திரோவில். ஸோ மொகஞ்சந்திரோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளம் இருக்குது, மாபெரும் கட்டடம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ கரப்பால் தானிய களஞ்சியம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருச்சா வித்தியாசம்? எங்கே வந்து பெரிய பொது கட்டடம் கூட்ட அரங்கு உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொகஞ்சந்தரோவில். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 20 தூண்களும் 4 வரிசையாக கொண்டு பெருசாக இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே படிச்சுட்டு வந்துருங்க. இங்கே வந்து வணிக போக்குவரத்துகள், அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து கரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். ஒரு இடத்துல அவங்களோட எடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கு. அவங்க வந்து நீளத்தை அளவிட அளவுகள் குறிப்பிட்ட குச்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க சக்கர வண்டிகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகத்தை கொண்டிருக்காங்க. சிந்து சமவெளியோட முத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே கிடச்சிருக்குன்னா ஈராக்கு, குவைத்து மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளில் கிடச்சிருக்கு. சுமேரிய இங்கே இது ஒரு முக்கியமான பகுதி. ஓகேங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சுமேரியாவின் அக்காடியா பேரரசுக்குட்பட்ட அரசர் நாரம் சின் அப்படிங்கிறவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக நாரம் சின் குறித்த காவியத்தில் கூறப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ சுமேரியாவில் அக்காடியா பேரரசுக்குட்பட்ட அரசர் யாருன்னா நாரம் சின். அவர் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி பகுதியில் மெலுக்காங்கிற என்ற இடத்துல வந்து அணிகலன்கள் வாங்கியிருக்காரு அப்படின்னு எங்கே சொல்கிறாங்கன்னா அவரை பற்றி கூறுற காவியத்தில் சொல்லுது. அப்போ வணிக தொடர்பு இருந்திருக்கு, சுமேரியர்களுக்கும் நம்ம சிந்து சமவெளி மக்களுக்கும் வணிக தொடர்பு இருந்திருக்கு. போக்குவரத்துக்கு என்ன பயன்படுத்தினாங்கன்னா காளைகளை பயன்படுத்தினார்கள். அப்போ இவங்களுக்கு குதிரையை பற்றி தெரியல. ஓகேங்களா? அப்புறம் இவங்க வெண்கல காலத்தை சேர்ந்தவர்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன தெரியல, இரும்பை பற்றியும் தெரியல. ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருப்பாங்க. கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குன்னா லோத்தல். ஓகேங்களா? தற்போது குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் அப்போ செப்பனிடம், அதாவது ரிப்பேர் பார்க்குற இடமும் இருந்திருக்கு. அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வணிகத்தில் எவ்வளவு சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த லோத்தல்ங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றில் கரையில் அமைந்துள்ளது. இது கேட்க வாய்ப்புண்டு. லோத்தல் எங்கே இருக்குன்னா எந்த ஆற்றின் துணை ஆற்றில் இருக்குன்னு கேட்டால் நம்ம மட்டுக்கலாம் சிந்து அப்படின்னு, சிந்து, கங்கை, யமுனை அப்படின்னு கொடுத்து சபர்மதின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம சிந்து சமவெளி நாகரிகம்னால சிந்துன்னே போட்டுறக்கூடாது, சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றில். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தலைவர்கள், ஓகேங்களா, அங்கே ஒரு ஆண் சிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சந்தரோவில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சிலையும் மொகஞ்சந்தரோவில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது இன்னுமே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு சிலையெல்லாம் இருந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா அணிகலன்கள் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னாலும் நிறையா வரும். ஓகேங்களா? இதில் பாருங்கள் அவங்களோட தொழில்நுட்பம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டது. ஓகேங்களா? இதை அளவீடை பார்த்து வச்சுக்கோங்க. 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்டு இருக்காங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேற யாருமே இவ்வளோ சிறிய எடையை பயன்படுத்தினது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மனிதர் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. இது கொஸ்டின் கேட்குற ஏரியா. பயன்படுத்தின உலோகம் எதுன்னு கேட்டால் செம்பு. ஓகேங்களா? அடுத்து இந்த இருக்கு பாருங்க, மொகஞ்சந்தரோவில் வெண்கலத்தாலான ஒரு பெண் சிலையும் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ பெண் சிலை ஆண் சிலை எங்கன்னு கேட்டால் மொகஞ்சந்தரோன்னு போட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம்னா கரப்பா, குளம்னு வந்து பார்த்தாலும் மொகஞ்சந்தரோ தான். ஓகேங்களா? பெரிய அரங்கம்னு பார்த்தாலும் மொகஞ்சந்தரோவில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நடனம் அது கிடச்சிருக்காங்க. இவர் இந்த சர் ஜான் மார்ஷல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சிலையை பார்த்து இது வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலங்கிறது சொல்கிறான், அதை நம்பவே முடியல, ஏன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவை ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அங்கே சிந்து சமவெளி நாகரிகம் நடக்கிறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படிங்கிற வளாகம் இருந்திருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளும் வணிகத்தில் சிறந்து விளங்கியிருக்கோம். கொற்கை, வஞ்சி, தொண்டியெல்லாம் வணிகத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்க. அது வந்து பாகிஸ்தானில் இன்றும் பார்த்திங்கன்னா சில ஏரியாவில் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மதுரை தான் மதுரை என்று போட்டிருக்கு, உரை, கூடல்கர் அப்படிங்கிற கூடல் நகர் இருக்குல்ல, கூடல்கர் அப்படிங்கிற பேர்லாம் இன்னும் பாகிஸ்தானில் பேர் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தானில் என்ன பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் ஆப்கானிஸ்தான்லேயும் உள்ளது. ஆப்கானிஸ்தானில் அப்புறம் ஆறுகள் கவ்ரி, பொர்னஸ். ஓகேங்களா?
அப்படிங்கிறதும், பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா காவிரி வாலா பொருணை ஆகிய பெயர்களும் தமிழ் சொற்களாக இருக்குது. காவேரி இருக்குல்ல, அதே காவிரி பொருணஸுங்கிற பேர் ஆப்கானிஸ்தான்லையும், பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா காவேரி வாலா பொருணை அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆப்கானிஸ்தானில் என்ன பேர் இருக்குது, பாகிஸ்தானில் என்ன பேர் இருக்குது, பாகிஸ்தானில் என்னென்ன பேர்கள் வருது அப்படிங்கிறத நல்லா பிரித்து வச்சு படிச்சுக்கினே உங்களுக்கு கன்ஃபியூஸே ஆகாது. ஓகேங்களா? இந்த காலத்து மக்கள் பொதுவாக என்ன ஆடைகள் இருக்குன்னா பருத்தி ஆடைகளே அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க நல்ல நூலெல்லாம் சுற்றி வச்சுருக்காங்க. கம்பளி ஆடைகளையும் உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா போர் இதெல்லாம் புரிகிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட வந்து ஆயுதங்கள் அவ்வளோவா கிடைக்கல. ஒரு சில ஆயுதங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? அவங்க வந்து நன்கு உயர்த்தப்பட்ட தலங்கள்லேயே வீடுகள்லாம் கட்டி நல்லா பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. ஏன்னா ஆற்று பகுதினால கொஞ்சம் தண்ணி அப்பப்போ வரும் அப்படிங்கிறதுக்காக இருந்திருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே பார்த்தீங்கன்னா அணிகலன்களை விரும்பி அணிஞ்சிருக்காங்க. கழுத்தணி, கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள் எல்லாமே அணிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான கொஸ்டின் கேட்குற ஏரியா, சிந்துச்சமவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறியவில்லை. ஓகேங்களா? எந்தெந்த இதை அறியவில்லைன்னு கேட்டால் இரும்பு மற்றும் குதிரையை. அதுக்கப்புறம் சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினார். ஓகேங்களா? எந்த மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்னா சிவப்பு நிற மணிக்கற்களை அப்படிங்கிறதும் கொஸ்டின் கேட்குற ஏரியா. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நல்ல நகரங்கள் நல்லா கட்டியிருக்காங்க, வடிகால் அமைப்பெல்லாம் இருந்திருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்தா யாரோ ஒருத்தங்க இவங்களை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி கைட் பண்ணி வழி நடத்தியிருப்பாங்க, அவங்க கண்டிப்பாக இருந்திருப்பாங்க அப்படின்னு வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்க. அது யாருன்னே தெரில. ஒன்று மன்னராக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ள ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்க வழி நடத்தியிருக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இவங்களோட முக்கியமான தொழில் பார்த்தீங்கன்னா முதன்மை தொழில் என்னன்னு தெரில. ஆனால் இவங்க வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் எல்லாமே சிறந்து விளங்கியிருக்காங்க. நெய்தல் வேலை எல்லாமே செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? வணிகமும் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. கால்நடை வளர்ப்பு பண்ணியிருக்காங்க. அவர்கள் சக்கரத்தின் பயனை நன்கு அறிந்திருந்தனர். பார்த்தீங்கன்னா சக்கரத்தில் தான் பானையே செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? மட்பாண்டங்களை உருவாக்குவதற்கு சக்கரங்களை கொண்டு பயன்படுத்தியிருக்காங்க. மட்பாண்டங்களில் வந்து சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வண்ணத்தில் வேலைப்பாடுகள், நிறையா வேலைப்பாடுகள் செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமய நம்பிக்கை. இவங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமய நம்பிக்கை அந்த அளவு இருந்த மாதிரி தெரில. ஆனால் அவங்க பெண் தெய்வ சிலையெல்லாம் கிடச்சதுனால தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து கலைத்திறன். இவங்க நிறைய கலைத்திறன் பண்ணியிருக்காங்க. பொம்மை வண்டிகள், ஓகேங்களா, தலையையும் கைகளையும் அசைக்கக்கூடிய பசும் பொம்மைகள், களிமண் பந்துகள் நிறையா செஞ்சுருக்காங்க. நடனமாடும் ஆண் பொம்மைகள் போன்றவை செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படியே லைட்டாக பார்த்துக்கோங்க. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரப்பா நாகரிகம் எப்போ சரிய தொடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1900ல், அதாவது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு தொடங்கிருச்சு. என்னென்ன ஆயிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஆற்று சமவெளினால அப்பப்போ இந்த இப்போ பேஞ்ச மாதிரி பெரிய மழை பெஞ்சு அந்த பகுதியை அடிச்சுட்டு போயிருக்கலாம், சுற்றுச்சூழல் மாற்றம் வந்திருக்கலாம், இல்லை யாராச்சும் படையெடுத்து வந்திருக்கலாம், இயற்கை சீற்றங்கள், கால மாற்றங்கள், காடுகளை அழித்தல், தொற்று நோய் பரவுதல், இது மூலம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து மெயினாக முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? இது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது முதல் எழுத்து வடிவம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைத்துள்ளது. ஓகேங்களா? அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதோட பொதுவான உண்மைகள். ஓகேங்களா? இது உலகிலேயே பழமையான நாகரிகம் கண்டிப்பாக உண்டு. திட்டமிடப்பட்ட நகரங்கள் நல்லா அமைச்சிருக்காங்க. பழமையான நான்கு நகரங்களில் பெரிய பழமையான நான்கு நாகரிகம் பார்த்தோமா, என்னென்ன நாகரிகம்? மெசபடோமியா, சிந்து சமவெளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எகிப்து, சீன நாகரிகம் பார்த்தோம்ல. இந்த நாலு நாகரிகத்திலே பெரிய பரப்பளவு கொண்டது சிந்து சமவெளி, சிந்துவெளி நாகரிகம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகில் முதல் திட்டமிடப்பட்ட நகரமும் இதை. சுகாதாரம், முக்கியமாக சுகாதாரத்தில் நல்லா சிறந்து விளங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி இந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் இந்த காலத்தை சேர்ந்தது, இது அந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு எப்படி கணிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை, அதை வச்சு தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் 14 பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறிய முறைக்கு வந்து கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14 அல்லது C14 முறை என்று அழைப்பார்கள். இது கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்கங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இப்போ மேக்சிமம் அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஒரு சுருக்கமாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்க இந்த பாடத்தை. எப்போ மனித நிலையாக வாழ ஆரம்பித்தானோ அப்போ இருந்து நாகரிகம் தொடங்கியிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் காடுகளில் வாழ்ந்திருக்கான், அதோட எவிடன்ஸ் எல்லாம் நமக்கு அவ்வளோவா கிடைக்கல. ஓகேங்களா? இப்போ நிலையாக ஒரு இடத்துல வாழ ஆரம்பித்ததுனால தான் நமக்கு அவங்கள பற்றி ஒரு பொருட்கள்லாம் கிடைக்க கிடைக்க அதை கண்டுபிடிக்க முடியுது. எங்கே மேக்சிமம் அவன் தங்குறான்னு பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை பகுதியில். அப்போ நாகரிகம் தொடங்குறதுக்கு ஆற்றங்கரை ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. கரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் நன்மை தெரியுது. எதனாலனா அவங்க அவங்களோட கட்டட அமைப்புகள் நன்கு திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. தெருவெல்லாம் வச்சுருக்காங்க, வடிகால்கள் அமைப்பு இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க மக்கள்கிட்ட அப்பயே பொறியியல் திறன் இருந்திருக்கு. ஓகேங்களா? படிக்காமலே இருந்திருக்காங்க, இருந்தாலும் படிக்காமலே பொறியியல் திறன் இருந்திருக்கு. ஓகேங்களா? மொகஞ்சதாரோவில் காணப்படும் பெருங்குளமே உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பெருங்குளமாகும். ஸோ கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? சரியாக தவறால கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அடுத்து இதோட பரப்பளவு. ஓகேங்களா? மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தான்லேருந்து மக்ரான் கடற்கரை வரைக்கும், கிழக்கில் வந்து காகர்லேருந்து காக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தானு, தெற்கில் மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. ஓகேங்களா? இந்த சிந்துவெளி நாகரிகம் நடந்தப்போ உலகில் இதே மாதிரி வேறு என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிசா பிரமிடு கிமு, அதாவது கிமு 2500 இல் குபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டது. ஓகேங்களா? பிரமிடு கட்டியிருக்காங்க. அப்புறம் உர்ஜிகுராட், அதாவது மெசபடோமியா சுமேரியர் காலம், உர் நம்மு அப்படிங்கிற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது. ஓகேங்களா? உர்ஜிகுராட் அப்படிங்கிறது யாருக்காக கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சின் என்ற சந்திர கடவுளுக்காக கட்டப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபு சிம்பல், இது யாருன்னு பார்த்தீங்கன்னா எகிப்து அரசன் இரண்டாம் ராமோசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில் உள்ள இடம். இதெல்லாம் இந்த காலத்தில் உண்டாக்கியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த சப்ஜெக்டில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க எப்படின்னு பார்த்தாச்சு. ஃபுல்லாகவும் சப்ஜெக்டை பற்றி அனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ ஈஸியாக நீங்கள் படித்து இதிலேருந்து கொஸ்டின் கேட்டால் மார்க் வாங்குங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து படிங்க முக்கியமாக. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.